ஐயா வரிகள் போட்டு ஆண்டவார் இந்த வல்லரக்க ராட்சுதன்.
போட்டு ஆண்டு வாரா ஏ சண்டாள வல்லரகே.
ஐயா ஆண்டு வரும் நாளையில் இந்த பாதாள உலகத்தில் ஐயா பஞ்சமான பஞ்சமையா ஏ பன்னிரண்டு வருடகால் ஐயா பன்னிரண்டு வருடகால் அந்த பாதாள உலகத்தில
உலகத்தில ஜமையோ காலோ காலோ
பன்னிரண்டு வருடாரோ ஏ பாதாள ஆண்டு
அப்படி பாதாள உலகத்திலே பன்னிரண்டு வருடங்களமாக நாடே பஞ்சத்தில் இருக்கிறது.
ஆமா, பஞ்சமா இருக்கு, பஞ்சமா இருக்கு.
கோடமழை பொழியல, பருவமழை பொழியல.
சரி,
அப்படி பஞ்சத்தில் இருக்கும் பொழுது வல்லரக்க ராட்சதனானவன் நாட்டு மக்களின் மீது எண்ணற்ற வரிகளை போட்டு வருகிறான்.
இருக்கும்போது வரிகளை போட்டு ஆண்டு வருகிறான் வல்லரக்க ராட்சதன்.
அப்படி எண்ணற்ற வரிகள் போட்டும் அவன் கஜானா பெட்டி காணியா அவளை.
அப்பமும் கஜானா பெட்டி நிறையல.
உடனே பார்த்தான் வல்லரக்கன், இனி ஐம்பத்தி ஆறு தேசமிடத்துல சென்று
சரி, ஆமோ
கப்ப பணம் வாங்கணும், இருஷா பணம் வாங்கணும், ஏவல் பணம் வாங்கணும் என்று சொல்லி வல்லரக்க ராட்சதனானவன் தன் மந்திரியை தான் அழைத்தார்.
ஆமதாயி அழைத்து என்ன என்ன பண்ணணும்?
ஐயா மந்திரிய, நீர் என்ன செய்யணும் தெரியுமா? ஐம்பத்தி ஆறு தேசம் இடத்துல சென்று கப்ப பணம், இருஷா பணம், ஏவல் பணம் வாங்கிட்டு வரணும் ஐயா.
சரி, வாங்கி கொண்டு வர வேண்டும் சாமி.
அப்படி அரக்கனோட வார்த்தைப்படியே அரக்கனோட மந்திரியானவர் ஐம்பத்தி ஆறு தேசம் இடத்துல வந்தார்.
சரி, மதீக மந்திரி ஐம்பத்தாறு தேச மன்னரிடத்திலே வந்தார்.
ஐயா மன்னர்களே, நான் யார் வந்திருக்கேன் தெரியுமா?
என்னப்பா என்னப்பா, நீ யாரப்பா யாரப்பா?
ஆதி பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்க ராட்சதனோட மந்திரி வந்திருக்கோம் ஐயா.
ஓ, வல்லரக்க ராட்சுதன் மந்திரி, மதீக மந்திரி வந்திருக்கீங்களா?
ஆமா
ஆமா, என்ன சொல்லுங்க?
என்ன ஓரமா வந்தீங்களோ? எங்களை பார்க்க வந்தீங்களா?
ஆமா ஐயா.
இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு ஏதாவது பரிசு கொண்டாந்துருக்கீங்களா?
என்ன பரிசு கொடுக்கவங்க இல்லையா, பரிசு வாங்க வந்திருக்கோம் உங்ககிட்ட.
எங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்க வந்திருக்கீங்களா ஐயா மந்திரியாரு?
ஆமா, அப்படிலாம் இல்லையே.
எதற்காக தேடி நாடி ஓடி வந்தீங்க அப்படி என்று கேட்கும்போது மதீக மந்திரியானவர் அரக்கன் மந்திரியானவர் சொல்கிறார்,
சொல்லுங்க சொல்லுங்க. சரி, என்ன எதையா சொல்லுகின்றார்?
ஐயா மந்திரியே, அதாவது நீங்க என்ன செய்யணுமா?
என்ன என்ன
ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்கள் ஒன்று சேர்ந்து வல்லரக்க ராட்சதனுக்கு கப்ப பணம், ஏவல் பணம், இருஷா பணம் கட்டணும் ஐயா அப்படி என்று சொல்லும் பொழுது ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்களும் ஒன்று சேர்ந்து அரக்கனோட மந்திரி இடத்துல சொன்னார்.
சேர்ந்து ஆமையா. சரி, என்ன சொன்னாங்க?
ஏ மந்திரி, ஒழுங்க மரியா போயிரு, இல்லைன்னு சொன்ன உன்னை உன் என்ன செய்வோம்னு தெரியாது.
ஏய், தலை மறுவாத்தெல்லாம் பார்த்துக்கோ. தெரியாது தெரியாது.
நாடே பன்னிரெண்டு வருஷமா பஞ்சத்துல கிடக்கு.
ஆ வரும்போது பார்த்தெல்லாம் எப்படி கிடக்குன்னு பார்த்து பார்க்க வரலையே பாவி.
உன் மண்ணை ஒரு எட்டு வந்து பார்த்தானா? இப்ப கப்ப பணம் எவள் பணம் கட்டு வந்திருக்கியா?
கேட்டு வந்தானா வந்திருக்கியா நீ?
ஒழுங்க மாதிரியா போகலன்னு சொன்னா ஐம்பத்தி ஆறு தேசங்களை ஒன்று சேர்ந்து பாதாள உலகத்தின் மீது போர் தொடுப்போம் என்றார்கள்.
இல்லைன்னா உன்னை போடி.
அப்படி ஐம்பத்தி ஆறு தேசங்களுடைய வார்த்தைப்படி அரக்கனோட மந்திரியானவர் வல்லரக்க ராஜனிடத்தில் நடந்த விவரத்தை எல்லாம் சொல்லும் பொழுது உடனே மந்திரி சொல்கிறார், ஐயா மன்னா வல்லரக்கா, உமக்கு நான் ஒரு யோசனை சொல்லட்டா?
சரி சொல்லும்போது என்ன அரக்கா சொல்லுங்க மந்திரி சொல்லுங்க.
அதாவது இந்த ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்களை அழிக்கணும்னு சொன்னா ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே உங்கள் ஆள்காட்டி விரலாலை ஆகாதேவி கங்காதேவி பூமாதேவி தான் அறிய உங்களுடைய சிரசை மூன்று நேரம் சுத்தி எதை பார்த்து நீட்டினாலும் தீப்பிடித்தெறிய வேண்டும்.
என்ன அடக்கி ஆள வேண்டுமானால் என்ன என்னம்மா விரலால தான் அறிய நீட்டினாலும்
அப்பேர்பட்ட எரிக்கு வரவாங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்களை தூள் தூளாக ஆக்கிடலாம் என்று சொல்லும் பொழுது வல்லரக்க ராட்சதன் மனதுக்குள்ளே நினைத்தான், பகவானை நினைக்க வேண்டும், பாரதமானது செய்ய வேண்டும்.
ஆமையா ஆமா என்ன பார தவங்கள் செய்ய வேண்டும்.
அதாவது தத்தா, ஆண்டவனை நினைத்து அருந்தவசம் செய்யணுமானால் மூன்று ஆசைகளை வெறுக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டுமானால் எந்த ஆசையெல்லாம் இருக்கணும்?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
மண் ஆசை, பொன் ஆசை, மூணாவது ஆசை தான் பெண் ஆசை.
பெண்ணாசை.
ஆமா,
அப்படி இந்த மூன்று ஆசைகளை வெறுத்தால்தான் கடவுளை நினைக்க முடியும், கடிதமானது செய்ய முடியும்.
வெறுத்தால் செய்ய முடியும்.
அப்படி இந்த வல்லரக்க ராட்சதனானவன் எப்படி வருகிறான் தெரியுமா?
ஆமா, எப்படி எப்படி அம்மா?
மன்னன் போலே இருந்த வேண்டாம்,
இருந்த வேண்டாம்
இருந்த வந்தா
ஐயா இருந்த வேண்டாம், அங்கே மரபு போலே தாண்டி
இருந்த வந்த மகன் போலே இருந்த வந்தா
இருந்த வேண்டாம்
ஐயா மன்னன் போலே இருந்த ஐயா மரபு போலே தாண்டிரே, ஐயா அரசன் போலே இருந்தவே ஐயா வாண்டி போலே வடிவங்கோன் ஐயா கழுத்ததேல உத்திராஜ் ஐயா கிடையதேல காவிவியாய் ஐயா வனமான வனங்கடையாது ஐயா வனமான வனங்கடையாது ஐயா வயல் வள நாடுவேன்
கடந்து மனபோல வனம் கடந்து
ஐயா வனமான வனங்கடையாது ஐயா வயல் வள நாடு வீட்டு இந்த வல்லரக ராட்சதியான். அப்படி பாதாள உலகத்தை விட்டு வல்லரக்க ராட்சதனானவன் மன்னன் போல இருந்தவன் நான் மரபு போல தன்றிந்தான்.
ஆமா, என்னம்மா ஆண்டி போல கோலம் கொண்ட வல்லரக்கே.
அப்படி இமயமலை சாரலிலே வந்து
ஆமோ
ஆமா,
சாந்து கொண்டு தரைமலைக்கு சந்தனத்தால கோலம் போட்டு மாவு கொண்டு தரைமலைக்கு மஞ்சனையால கோலம் போட்டான்.
கோலம் போட்டு ஆமோ
அப்படி வல்லரக்க ராட்சதனானவன் ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக தவம் இருக்கும் பொழுது, அதாவது ஒரு மனுஷன் பன்னிரெண்டு வருஷமா ஒரே இடத்துல இருக்காம்னு சொன்னா அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
தவம் இருக்கும் போது என்ன அம்மா எப்படி இருக்கும் பாருங்க.
ஒரு தலையில எண்ணெய் வைக்காம, ஒரு சாப்பிடாம, ஒரு ட்ரெஸ்ஸை கிஷ்ஷை மாத்தாம, அன்ன ஆகாரங்கள்லாம் உண்டாம இருந்தாமனு சொன்னா அவனோட நிலைமை எப்படி இருக்கும்?
குளிக்காம, சரி, பல்லு தேய்க்காம, அவனும் நாரி போயிருவான், பக்கத்துல இருக்கவங்களையும் நார வச்சிருவான்.
ஆமா
அதே போலவே வல்லரக்க ராட்சதனானவன் ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக ஒரே இடத்துல இருந்ததனாலே காற்றடித்து மணல் குவித்து கரையான் புற்று மேல்படர பள்ளி எல்லாம் பாசி பெற்று ரோமமெல்லாம் சடைகள் பின்ன
ஆமா, இருந்ததால மேல்படர ஆமோ.
அப்படி இந்த இமயமலை சாரலிலே ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக தவம் இருக்க அந்த கைலாச மலையில என்ன நடக்கிறது தெரியுமா?
ஆமதாயி, என்னம்மா நடக்கின்றது?
இந்த அது வேலை கைலாச இந்த ஆண்டவன் சிவபெரும் இந்த பகவானோட இடமாதி ஏ ஆண்டவனே பகவான் அமுதளக்கும் சங்கர ஈஸ்வரனே இறையுவா இறையோனே சுவாமி ஏ இறையளக்கும் சங்கர சங்கரனே சுவாமி
பகவானே சங்கரனே எறையோனே சுவாமி எறையோனே சங்கரனே சங்கரனே ஆமையோ
ஏ ஈஸ்வரனை இறையோனே இறையளக்கும் சங்கரைய இந்த ஈஸ்வரியால் வார்த்தைக்கியால் இந்த அசையாத கைலாசோ அசையாத கைலாஸ் எங்கும் எங்கும் அசைவது அடே போடு. அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆண்டவன் சிவபெருமானத்திலே நாயகப்பட்ட பார்வதா தேவி அனவள் கேட்கிறார்.
ஆமதாயி, என்னம்மா கேக்கா?
ஆண்டவா வரம்பொருள
என்னம்மா என்னம்மா பார்வதி?
இல்லாத திருநாளா இந்த அசையாத கைலாசம் அங்கும் இங்கும் அசைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்னார், அம்மா பார்வதி, பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்க ராட்சதனானவன் இமயமலை சாரலில் இருந்து கொண்டு
சரி, என்ன விவரம் என்ன விவரம்? சரி ஏ பார்வதி, சரி, ஆமோ,
பகவானை மனதில் எண்ணிக்கொண்டு ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக தவமிருந்து வருகிறான்.
தவமிருந்து கொண்டிருக்கின்றான் வல்லரக்கன்.
அப்ப என் நாயகப்பட்ட ஆதிபரா சக்தி எனவ சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளை, உங்களை நினைச்சு ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக தவமிருந்து வருகிறானே, அவனுக்கு என்ன வரம் வேணுமோ கேட்டு கொடுக்கலாமல்ல.
என்னம்மா சொல்கிற? என்ன? ஆமா, கேட்ட வரத்தை நீங்க உடனே கொடுக்கலாம்ல.
அப்ப என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் வல்லரக்க ராட்சதனை கைலாச மலைக்கு அழைத்து வரணும் என்று சொல்லி நந்தி தேவனை வரவழைத்தார்.
ஆமோ, சரி. வரவழைத்தார்.
ஐயா நந்தி தேவா, நீர் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன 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 பண்ணணும்?
பாதாள உலகத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்க ராட்சதனானவன் இமயமலை சாரலிலிருந்து தவம் இருந்து கொண்டிருக்கிறான்.
சரி. ஆமோ.
அவன் நீண்டப்பா கைலாச மலைக்கு அழைத்து வரணும் என்று சொல்லி அப்போ நந்தி சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளை,
சரி. என்ன என்னம்மா?
பகவானே பகவானே, என்னய்யா என்னய்யா?
உமக்கேது நியாயமா இருக்கா? நானும் ஒரு தெய்வ பிறவி, அவனும் ஒரு மானிட பிறவி, எப்படி கைலாசம் அழைத்து வருவது?
ஆ, மானிடர் மானிடர் முடியாதுல, வர முடியாதுல்ல.
எப்ப நந்தி தேவா, நீ அதையெல்லாம் கவலைப்பட வேண்டாம்.
என்ன என்ன செய்யணும் சொல்லுங்க.
இன்னும் அப்படி ரெண்டு பச்சளங்குளிகை,
ஆ, பச்சளை மருந்து குழுக்க பிடி பிடி.
இந்த குளிகை என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன சாமி செய்யணும்?
வல்லரக்கராட்சத்துல இடவாயிலையும் கடவாயிலையும் ஒதுக்க சொல்லணும்.
அப்படி ஒதுக்குனா என்ன சாமி முளைக்கும்?
அப்படி அவன் இடவாயிலையும் கடவாயிலையும் ஒதுக்குனாம்னு சொன்னா அவனுக்கு ரெண்டு ரெக்கம் முளைக்கும்.
ஆ, ஒதுக்குனாம்னு சொன்னா ஏன் பாய் இருக்க மாட்டானே.
அப்பா நீ கைலாசம் அழைத்து வா அப்படி என்று சொல்லும் பொழுது வல்லரக்க ராட்சதனை இமயமலைச்சாரலில் தேடிக்கொண்டு நந்தி ஈசனானவர் எப்படி தேடி வருகிறார் தெரியுமா?
சரி. ஆமா ஆமோ. எப்படி எப்படி ஐயா?
இன்னும் உங்கானலைய அரக்கனை, இன்னும் உங்கானலைய,
இன்னமும் காணலையே
இன்னமும் காணலையே,
எப்போ காண்பேனோ அரக்கண,
அரக்கனை எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ அரக்கண.
அரக்கனை எப்போ காண்பேனோ, இன்னமும் காணலையே.
அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ.
ஏ கடல் அடிக்குது, கைகாலு நோகுது, ஐயா வெகல் அடிக்குது, வெந்தள்ளலாகுது.
காணல் அடிக்குது, கைகால நோகுது, வேனல் அடிக்குது, வெண்டனலாகுது,
எப்பா இன்னமும் காணலையே அரக்கண, இன்னமும்
இன்னமும் காணலையே.
இன்னமும் காணலையே,
எப்போ காண்பேனோ அரக்கண,
அரக்கனை எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ அரக்கண.
அரக்கனை எப்போ காண்பேனோ,
அடே போடு.
இன்னமும் காணலையே.
அரக்கனை எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ.
அப்படி இமயமலை சாரலிலே நந்தி ஈசனானவர் வல்லரக்க ராட்சதனை தேடி கொண்டு வரும் பொழுது வல்லரக்க ராட்சதனை எப்படி தெரியுமா?
ஆமா, வரும்பொழுது
அவன் தான் புத்து மாதிரி இருக்கானே, எப்படி கைலாச மலையிலே தெரிய முடியும்?
இருக்கானே. சரி.
அப்போ நந்தி ஈசனானவர் இமயமலை சாரலிலே ஆண்டவன் சிவபெருமானுடைய மந்திரத்தை காதிலே கேட்டார்.
ஆ,
எப்படி
ஓம் நமச்சிவாய மந்திரத்தை காதிலே கேட்டார்.
உடனே நந்தீசன் பார்த்தார், அப்ப இந்த அரக்கை இங்கதான் எங்கேயோ இருக்கான்
என்ன? வல்லரக்கர் ஆட்சிதன் இந்த இடத்துல தான் தவம் இருக்கான்
அப்படின்னு சொல்லி இமயமலை சாரலிலே இருந்து கொண்டு நந்தீசனானவர், ஏ அரக்கா,
சரி.
ஏ வல்லரக்கா,
ஏ மகனே அரக்கா,
அரக்கா அரக்கா.
அப்படி என்று சொல்லி அழைக்கும் பொழுது வல்லரக்க ராட்சன் மனதுக்குள்ள நினைத்தான், ஆண்டவன் பகவான் தான் நம்மளுக்கு வரத்தை கொடுக்க தேடி வந்துட்டாரு போலயே
சரி, என்ன நினைக்க?
ஆமா.
ஈசனாகப்பட்ட இறையோன் தான் நம்மளை தேடி வந்திருக்காரு போல் தெரியுதே.
அப்படின்னு சொல்லி வல்லரக்க ராட்சச பூத்த உடைச்சிட்டு வெளியில வந்து பார்க்கான்.
என்ன ஆச்சு?
ரெண்டு கொம்பு நாலு காலு பின்னாடி ஒரு வாளு.
ஐயையோ,
ஆகா,
அது யாரு?
யாரு? அவர்தான் நந்தீஸ்வரன்.
எரும மாடா காளை மாடா?
காள காள.
சரிதானே?
ஆமா.
அப்போ ஆண்டவன் சிவபெருமானே, என் மகனே வல்லரக்கா, எப்பா நான் யார் தெரியுமா?
சரி. ஏ அரக்கா, யாரு?
உடனே அரக்கன் சொல்லுதான், ஏ காளமாடே, என் கடிய தவத்தை கழிச்சிட்டு உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு, உன்னை என்ன செய்தேன்னு சொல்லி ஏசுதான் பேசுதான் அப்படி பண்ணுதான்.
என்ன சொன்ன? ஏய் பாவி, உன்னை பாரு, உன்னை என்ன செய்தவன்னு பாரு. ஏ பாவி, ஏஸ்தான் பேஸ்தான் சண்டாளன்.
உடனே நந்தீசன் சொன்னார், எப்பா என் மகனே வல்லரக்கா, ஆண்டவன் சிவபெருமான் உன்னை கைலாசம் அழைத்து வர சொன்னாரப்பா.
என்ன அரக்கா சொன்னாரப்பா?
என் காளமாட, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என் மாட கொஞ்சமா புத்தி இருக்கா?
நீரோ ஒரு தெய்வ பிறவி, நானும் ஒரு மானிட பிறவி,
மானிட பிறவி உன் கூட எப்படி வர முடியும்? நான் வர முடியாத.
உங்க கூட எப்படி வர முடியும்? என் மகனே அரக்கா, என்ன அப்படியா ரெண்டு பச்சளங்குளிகை, இந்த இந்த குளிகை என்ன செய்யணும்?
ஏ அரக்கா, எப்படி என்ன செய்யணும்?
என் பாய் பையில முழுங்கிறாத,
ஆ ஏ வாய் முழுங்க வால் முளைச்சிடும் பின்னால.
முழுங்கிட்டேன்னு சொன்னா நீ உருண்டாலும் பரண்டாலும் உன்னை கைலாசம் கொண்டு போக முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
இடவாயிலையும் கடவாயிலையும் ஒதுக்கு நினைச்சொன்னா உனக்கு ரெண்டு ரெக்கம் முளைக்குமாப்பா.
சொன்னா முளைக்கும் அப்பா.
என் பாய் பயலுக்கு சொல்லத்தான் இந்த ஐமாடு இடவாயிலையும் கடவாயிலையும் ஒதுக்கும் பொழுது அரக்கனுக்கு ரெண்டு ரெக்கம் முளைச்சது.
என்ன செய்தான்? ஆமையா,
ஏப்பா இருப்பானோ பறப்பானோ குதிப்பானோ தாவானோ.
நில கொண்டு நிக்கான், நில கொண்டு நிக்கான்.
அதான் தாத்தா, நமக்கெல்லாம் ரெண்டு ரெக்கம் முளைச்சுன்னு சொன்னா நம்ம இங்கே இருப்போமாக்கும்.
என்ன ரெக்க இல்லாமலே நம்ம இந்த வரத்து வரமா முளைச்சுன்னா என்ன?
ரெக்கம் இல்லாமலே நம்ம நூறுல போறோம், நூத்தி இருபதுல போறோமா வண்டியில.
நூத்தி ஆமா,
ஒரு ரெக்கம் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளை கையில பிடிக்க முடியாது.
மேல பறப்பான்.
இப்ப நமக்கெல்லாம் நம்ம வில்ல முடிச்சோன்னா நம்ம ஊருக்கு பறந்தே போயிடுவோம்.
ஆமா, எங்க எங்க நிப்பாங்க?
ரெக்கம் முளைச்சா ஆ பறந்து போயிருவோம்ல.
பறந்துடுறாங்களே, போயிடுறாங்கல்ல.
அப்ப ரெக்கம் இல்லாமலே அந்த பறம் பறந்தோம்னு சொன்னா, ரெக்கம் மட்டும் இருந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
ஏன் வாய் ரெக்க மட்டும் இருக்கும்னா கரெக்டா பத்து பத்துக்கு வருவான், கரெக்டா ஒரு மணிக்கு போயிடுவான்.
அதே போலவே வல்லரக்க ராட்சதனை கைலாச மலை களைத்து வரும் பொழுது வடக்கு கொட்ட வாசலில் இழுக்கும் பொழுது ஆண்டவனாகப்பட்டு சிவபெருமான் வருகிறார்.
சரி. ஆமோ, என்ன?
என் மகனே வல்லரக்கா, என்னை நினைத்து இமயமலைச்சாரலிலே ஈராறு பன்னிரண்டு வருடங்களமாக தவம் இருந்தியே, உனக்கு என்ன வர வேணும் அப்பா?
ஏ அரக்கா, ஆ வேணுங்கிறத கேளு, வேணுங்கிறத கேளப்பா.
ஆண்டவா பரம்பொருள, அதாவது என்ன வர வேணும் நான் கேட்கறதுக்கு முன்னால உமர் பக்கத்துல இருக்கிறது யாருமையா?
என்னய்யா என்ன செய்யணும்? பக்கத்துல என் வீட்டுக்காரி இருக்கா?
ஆதி சக்தி மீது ஆணையாக வரம் தருவேன்னு சொன்னா என்ன வர வேணும் உமட்ட கேட்பேன் ஐயா.
எப்படி? ஆமையோ,
என் பொல்லாத அரக்கா, என் மேல சத்தியமா உனக்கு வரம் தரணும்னு நம்பிக்கை இல்லை, என் பொண்டாட்டி மேல சத்தியம் பண்ணாதான் நீ வரத்தை சொல்லுவியா?
ஏ பாவி சண்டாளா, உங்க மேல நம்பிக்கை இல்லை பகவானே. ஆமா சரி, அப்படித்தான் பண்ணாதான் சொல்லுவேன் பகவானே.
அப்படிலாம் சத்தியம் பண்ண முடியாது. ஆண்டவா பரம்பொருளை ஆதி சக்தி மீது ஆணையாக வரம் தரேன்னு சொன்னா மட்டும்தான் எனக்கு என்ன வர வேணும் உமக்கிட்ட கேட்பேன்.
சொன்னா மட்டும்தான் வரத்தை கேட்பேன். ஆமா சரி.
சரி அப்பா, ஆதி சக்தி மீது ஆணையாக உனக்கு வரம் தரேன் என்று சொல்லும் பொழுது வல்லரக்க ராட்சதன் ஆண்டவன் சிவபெருமானத்திலே சொல்கிறார்.
சொல்லும் பொழுது என்ன சொன்ன?
ஆண்டவா பரம்பொருளே, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்னையா என்ன வர வேண்டும்?
என் ஆள்காட்டி விரல் எடுத்து ஆகாதேவி கங்காதேவி பூமாதேவி தானறிய என்னுடைய சிரசை மூன்று நேரம் சுத்தி எதை பார்த்து நின்றால் தீப்பிடித்து எறிய வேண்டும்.
எடுத்து தான் அறிய
அப்பேர்விட்ட எரிக்கும் மரம் ஈஸ்வரனை தர வேண்டும்.
தர வேண்டும் சுவாமி.
அப்ப சிவபெருமான் சொல்கிறார், ஏ மகனே வல்லரக்கா, ஆள வரம் கேட்டாலும் நீ சாக வரம் கேளாதப்பா.
என்ன? ஏ அரக்கா, கேளாத கேளாதப்பா,
இந்த வரம் உனக்கு வேண்டாம், வேற வேற எனக்கு என்ன வேணாலும் கேளு தரேன்.
கேளுதாரம் பாவி.
ஆண்டவா, இந்த வரத்தை நீர் தந்தே மான்வியா அப்படின்னு சொல்லும் பொழுது என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி வரத்தை கொடுத்தார் தெரியுமா?
என்ன? சரி. ஆமா. எப்படி எப்படி அம்மா?
தந்தேன் தந்தேனடா வல்லரக்கா, வல்லரக்கா, நீ தரணியெல்லாம் ஆண்டிடுவாய், நீ தரணியெல்லாம் ஆண்டிடுவாய்.
வல்லேரக்கோ கொடைக்குங்க கீழே ஏ வல்லேரக்கோ கொடைக்கு கீழே கொடைக்கு கீழே ஏ
ஐயா கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா, வல்லரக்கா, நீ குவளையத்தை ஆண்டிடுவாய், நீ குவளையத்தை ஆண்டிடுவாய்.
வல்லேரக்கோ அக்கா கொடைக்கு கீழே கொடைக்கு கீழே ஏ வல்லேரக்கோ கொடைக்கு கீழே கொடைக்கு கீழே. ஏ
அப்படின்னு ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் தந்தேன் தந்தேனடா வல்லரக்கா, இந்த தரணி எல்லாம் ஆண்டிடுவாய்.
சரி. ஆமா.
கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரக்கா, இந்த குவளையத்தை ஆண்டிடுவாய் ஒரு குடைக்கென்கையிலை.
ஏரக்கா கொடைக்கும் கீழே.
என் மகனே வல்லரக்கா, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, தந்த வரத்தை கொண்டு தவறியாது செய்தையானா தந்த வரமே தான் அளிக்கும் என்று சொல்லி வரத்தை கொடுத்தார்.
என்ன? என்னய்யா? என்ன? அப்படி.
அப்படி வரத்தை வாங்கி கொண்டு கைலாச மலையிலே வடக்கு கொட்ட வாசலை வரும் பொழுது நாரதர் மகிழ்ச்சி என பார்த்தார்.
ஆமா. என்ன செய்தார்?
ஏ மகனே அரக்கா, ஏ போகும்போது கும்பாளமா கொண்டாட்டமா போனியே, இப்படி கையை வீசிட்டு வாரியே, என்ன விவரம்?
ஏ அரக்கா, என்னப்பா என்னப்பா விவரம்?
ஏ நாரதரே, ஒழுங்க மாதிரியா பேரும் பரப்ப எரிச்சு சுண்ணாமாக்கிருவேன்.
வழிவிடு வழிவிடும், சாம்பலாக்கிறோம்.
ஆண்டவன் சிவபெருமானத்துல எரிக்கும் வரம் வாங்கிட்டு வரேன் ஐயா.
வழிவிடியா.
ஏ வரக்கா, ஆண்டவன் உனக்கு எரிக்கு வரம் கொடுத்தாரா?
ஏ வாவி. ஆமா.
சரி, பொட்டணமா கட்டி கொடுத்தாரா?
இல்லையே இல்லையே.
டப்பால் அடைச்சு கொடுத்தாரா? ஏ அப்ப எப்படி தந்தாரு?
ஏ தந்தை நான் வந்தேன்ப்பா.
போ, புழுவுனி பகவான் உன்னை ஏமாத்திட்டாரு.
ஐயையோ ஏமாத்திட்டார.
தந்தேன் தந்தேன்னு சொன்னாராம்.
சரி.
இவர் வந்தேன் வந்தேன்னு வந்துகிட்டு இருக்காராம்.
அடாப்பா, இது பிராடுக்கார மனுஷன் அவரு.
யாரக்கா
ஏமாத்திடுவான் ஏமாத்திடுவான்.
எரிக்கும் வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கிய, எரிக்கும் வரத்தை பரிசோதனை பண்ணி பாத்தியா?
ஆமா. பார்க்கலையே.
போச்சா?
போச்சு, அம்பா போச்சே.
அப்ப கடவுள் பகவான் உன்னை ஏமாத்திட்டாரு அரக்கா.
வசமா வச்சு ஏமாத்திட்டார ஐயா.
என் நாரதரே, நீ நல்ல யோசனை சொன்னியரு.
என்ன சரியாவுல யோசனை.
தந்த வரத்தை பரிசோதனை பண்ணி சொன்னா ஏன் உமர எரிக்கட்டுமா?
ஆமா. ஏ ஏ வழியை காட்டி விட்டேனே மோசம் பண்ணி வாய்க்கால வெட்டி விட்டுவியே.
பிறகு
அடா பாவி, எங்க வாங்கினேன்?
ஆண்டவன்ட்ட வாங்கினேன்.
அவர்கிட்டே போய் மோது.
அப்படியா?
ஆமா.
அப்ப ஆண்டவன் சிவபெருமானை எரிக்க வேண்டும் என்று சொல்லி வல்லரக்க ராட்சசன் மனதுக்குள் நினைக்கிறான்.
சொல்லி அண்ணன்
ஆண்டவனை எரித்தமான இந்த ஆதிசக்தி நமக்கு சொந்தம், பகவானை எரித்தமானால் இந்த பார்வதியானவள் நமக்கு சொந்தம்.
சொந்தம் தானே, பார்வதி நமக்குத்தானே.
அப்படி வல்லரக்க ராட்சதனானவன் ஆண்டவனை எரிக்கு வரும் பொழுது கைலாச மலையை விட்டு யார் யாரெல்லாம் எப்படி ஓடுகிறார்கள் தெரியுமா?
சரி. ஆமோ. யார் யாரெல்லாம் எப்படி ஓடுற?
நாரதரும் ஓடினார், தவமுனியும் ஓடினார்,
நாரதரும் ஓடினார், முனியும் ஓடினார்,
ஐயா இந்திரனும் ஓடினார், சந்திரனும்
சந்திரனும் ஓடினார்,
ஐயா சூரியனும் ஓடினார், சுக்ரேசன்
சொக்கேச ஓடினார்,
ஐயா ஆட்டுக்கிட்ட வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்,
அக்னிதேவி ஓடினார்,
ஐயா கிளி நல்ல வாகனத்தில மன்மதனும் ஓடினார்,
ஓடினார்,
ஐயா சிங்கமுக வாகனத்தில காளி தேவி ஓடி,
ஓடினார், காளிதேவி ஓடினார்,
ஐயா படைக்கும் தொழில் வேணாம் என்று பிரம்மதேவன் ஓடினார்,
பிரம்மதேவ ஓடினார்,
ஐயா குடையை போட்டுவிட்டு குண்டோதரனும்
ஓடினார், குண்டோதரன் ஓடினார். ஓய் போட் போட் போட்
ஐயா வண்ண மயில் வாகனத்தில சுப்பிரமணியன் ஓடினார்,
சுப்பிரமணிய ஓடினார்,
அங்க பெருசாலி வாகனத்தில பிள்ளையார் ஓடி,
சில பிள்ளையார் ஓடினார், பிள்ளையார் ஓடினார்.
ஐயா ஆண்டவனே பகவானே இது என்ன அலம்,
இது என்ன அநியாயம், இது என்ன அலங்கோலம்,
எப்ப இதை சொல்ல நேரம் இல்ல அண்ணா வாரம் வல்லரகேன் யா ஈஸ்வரனை இறையோனே இது என்ன,
இது என்ன அநியாயம், இது என்ன அலங்கோலம்,
எப்ப இதை சொல்ல நேரம் இல்லை இன்னும் வாரம் வல்லர.
என்ன வர வல்லரக்கு.
அப்படி கைலாசம் மலையை விட்டு வல்லரக்கர் ராட்சதனுக்கு தான் பயந்து அவரவர் வாகனத்திலே அவரவர்கள் ஓடினார்கள்.
ஆமா. ஆ ஓடினார்கள் ஓடினார்.
ஆட்டுகிட வாகனத்தில் அக்னிதேவன் ஓடினார், சிங்கமுக வாகனத்திலே காளிதேவி ஓடினார், பெருச்சாலி வாகனத்துல பிள்ளையாரும் ஓடினார்.
அக்னிதேவன் ஓடினார், எங்க அம்மா காளியம்மா ஓடுகின்றார், பிள்ளையார் ஓடுகின்றார்.
அப்படி கைலாச மலையை விட்டு என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் வல்லரக்க ராட்சதனுக்கு எப்படி போய் ஒளிந்தார் தெரியுமா?
சரி. என்ன என்னம்மா எப்ப எப்படி வர்றான்?
சுவாமி எட்டோடு எட்டு நாள நெட்டோட்டம் ஓடினார்.
எட்டோட்டம் ஓடினார், எட்டோட்டம் ஓடினா
ஐயா ஓடிக்கொண்டு இருந்தமானால் உடல் அழைத்து போவோம் என்று
போவோம் என்று
ஓடிக்கொண்டிருந்தவனா உடலழைத்து போகும்.
ஐயோ பக்கம் வந்த தேவர்களை நந்தவன
அவன தோட்டமாக்கி
ஏ வந்த வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாய்
ஐயா தலையது உள்ள கங்கையாரை தரையது இளையர்
தரையதில இறக்கி வைத்து
தலையில் உள்ள கங்கையத தரையதில இறக்கி வைத்தா.
ஐயா அக்கினியால் எரிந்தவரை தண்ணீரால் குளிரச் செய்தார்.
செய்து
அக்கினியா இருந்தவரை தண்ணீரால குளிரச் செய்தார்.
ஐயா அரளிக்குள்ளே இருந்தமானால் அரக்கன் வந்து எரிப்பான் என்று
அரக்க வந்து அழிப்பாம் என்று
அரலுக்குள்ளே இருந்தவனா அரக்கன் வந்து இருப்பான்.
ஐயா சுபரளி புஷ்பத்திலே ஆண்டவன் சிவபெருமான்
போய் வருமாய்
சுவரளி புஷ்பத்தில ஆண்டவனார் போய் ஒளிந்தான்.
ஐயா சடை கொழுங்க முடி கொழுங்க
முடி கொலுங்க
முடி குலுங்க
ஐயா முடி கொழுங்க
முடி கொலுங்க
முடி குலுங்க.
ஏ சங்கர பகவான் தான் ஒளிய.
முடி கொலுங்க
அப்படி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் வல்லரக்க ராட்சதனுக்கு தான் பயந்து
ஆமா, பயந்து
பயந்து
தேவாதி தேவர்களை எல்லாம் நந்தவன தோட்டமாக்கி
சரி
தோட்டமாக்கி
அரளுக்குள்ளே இருந்தமானால் அரக்கவன் தெரிப்பான் என்று
ஆமோ
என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் செவ்வரளி புஷ்பத்துக்களை சிவலிங்கமாக போய் ஒளிந்தார்.
ஒளித்து கொண்டார் ஆண்டவன் சிவபெருமா.
அப்படி சிவலிங்கமாக போய் ஒளிந்திருக்க ஆதிவள்ளி கைலாசத்திலே இந்த அயகப்பட்ட பர்வதாதேவியானவள் ஆண்டவன் சிவபெருமானை காணாமல்
ஒளிந்திருக்க என்னம்மா? ஆமோ
எட்டோடு எட்டு நாளாக காணாமல் என் தாயகப்பட்ட பர்வதாதேவியானவா அண்ணன் கோபாலக்கண்ணனை அழைத்தால்
ஐயையோ பார்வதா தேவியானவா அழைத்தாள் ஆதிபர சக்தி பார்வதி.
ஏ அண்ணா கோபாலா,
ஏ மாயவா கேசவ மதுசூதனா,
உன் கூட பிறக்கணுமா உன் கூட்டுப்பாலு உள்ளையா?
ஒன்னா பிறக்கலையா ஓரிரையில் இருந்தலையா?
அதாவது பெண்களுக்கு புகுந்த வீட்டுல ஒரு கஷ்டம்னு சொன்னா பிறந்த வீட்டத்தை முதல்ல நினைப்பாங்க.
என்ன? ஆமா,
ஆமா, பிறந்த விட நினைப்பா, முதல்ல நினைக்கக்கூடியது அங்க நினைப்பா, கண்டிப்பா நினைப்பாள.
நினைப்பாங்களா? இப்ப நினைப்பாங்க.
என்ன
கல்லூரணியில் நடக்கக்கூடிய முப்பிடாதி அம்மா கோயில் கொடையில நினைப்பா அந்த அம்மா, எங்க அண்ணன் மட்டும் இருந்தாம்னு சொன்னா
கோயில் கொடைக்கு என்ன நினைப்பா? எங்க அண்ணன் கப்பலா கப்பல் இருந்தாம்னா
எனக்கு எத்தனை முழம் பூவையும் கொடுத்துருப்பான் தெரியுமா?
ஏ அப்பா நூறு ரூபாய்க்கு பூவையும் தருவானே.
இந்த பிச்சைக்கார போயிட்டு வாக்கப்பட்டு ஒரு மலை பூவத்துக்கு வேண்ட பாடா நான் படுதேனே.
வாக்கப்பட்டு பத்து பூக்கு வழி இல்லாம போயிட்டேன். ஒரு முளை பூக்கு வழி இல்லாம போயிட்டேன் போயிட்டேன் வாக்கப்பட்டு.
எங்க அண்ணன் இருந்தாம்னு சொன்னா கூட கூடயா எனக்கு பூ தருவானே.
இவனை வாக்கப்பட்டுனா என்ன சோத்த